பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இவங்களுக்கு வந்து நாங்கள் ஆட்டு பண்ணைக்காக வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்களோட அண்ணா நேமில் வந்து ப்ராஜெக்ட் போடுறதா வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இவர் ஒரு 500 பே பண்ணி என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ஒரு 10 லட்சம் தான் நாங்கள் வந்து ப்ராஜெக்ட் போடுறதா பிளான் பண்ணியிருந்தோம். இவங்க வந்து நாஞ்சனூர் வில்லேஜ். ஃபஸ்ட்டு வந்து இவங்க அண்ணா பேரில் போட்டோம். அண்ணா பேரில் போட்டு ஆன்லைனில் எல்லாமே அப்ளை பண்ணிட்டோம். டிக்கில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபண்ட் அவைலபிலிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் டக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸர், ஹையர் ஆஃபீஸர்கிட்ட நாங்கள் பேசினோம். பேசினதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வேணால் 1 மந்த்துக்குள்ளே நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் மறுபடியும் வந்து பேங்க்லேருந்து ஃபோன் பண்ண சொல்லுங்கள், நாங்கள் வந்து உடனே ஃபார்வர்ட் பண்ணிடுறோம் அப்படின்னாங்க. அப்புறம் பேங்க் மேனேஜரும் பேசினாங்க. பட் இருந்தாலுமே வந்து இந்த ஆட்டு பண்ணை கோழி பண்ணைலாம் கொஞ்சம் ஒழுங்காக வாங்கி கட்டுறது இல்லாததுனால அவங்க வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் இப்போ இருக்காது, ஒரு மாதம் கழித்து போடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் டக்குன்னு மறுபடியும் பேங்க் மேனேஜர்கிட்ட இவர் பேசிட்டு அண்ணா பேரில் ப்ராப்பர்ட்டி இல்லை, ஸோ அதனால் இவங்க அப்பா பேரில் தான் ப்ராப்பர்ட்டி இருந்ததுனால மறுபடியும் இவர் பிரதர் பேர், அதாவது ஃபெலிக்ஸ் ராஜா இவங்க பேர்லேயே வந்து லேண்ட் இருக்குது, என் பேர்லேயே போட்டுடலாம் அப்படின்னாங்க. மறுபடியும் என்டையராக டாக்குமெண்ட் எல்லாத்தையும் மாற்றி மறுபடியும் வந்து ஏஜென்சி வந்து சூஸ் பண்ணி வேறு கொடுத்தோம். டிக்குக்கு பதிலாக KVIB வந்து கொடுத்தோம். KVIB கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் நான் அவங்கக்கிட்ட பேசிவிட்டு அந்த ஆஃபீஸர்கிட்ட பேசிவிட்டு நாங்கள் வந்து டேரெக்டாக வந்து ஆஃபீஸ் திருச்சியில் இருக்குது, அதாவது புதுக்கோட்டையில் ஆஃபீஸ் இல்லை, புதுக்கோட்டை ஆஃபீஸ் வந்து திருச்சியில் இருக்குது. அங்கே வந்து போனோம். போனதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த கொஞ்சம் பொருட்கள் எல்லாமே வந்து ஒரு ப்ராஜெக்ட் காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணணும்லாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு 10 லட்சம் இருந்துச்சு அப்படின்னா அந்த காதி கிராஃப்டில் சுய தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே கொஞ்சம் 2 பேருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதாவது இவங்களும் ப்ளஸ் இவங்களை வந்து ரெஃபர் பண்ணாங்க இன்னொருத்தங்க. ஸோ அவங்க 2 பேரும் சேர்ந்து போயிருந்தாங்க. ஸோ 2 பேருக்குமே வந்து பேங்க் வந்து ஃபார்வர்ட் ஆகிடுச்சு. ஒரு நாள் போனாங்க, டக்குன்னு வந்து ஃபார்வர்ட் ஆகிடுச்சு. ஸோ பட் இவங்களோட ப்ராசஸ் வந்து எப்படியும் ஒரு 1 மந்த்தாக டிக்கில் போட்டு அங்கே கிடைக்காதனால மறுபடியும் இங்கே போட்டோம். ஸோ இவங்களும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பண்ணுனாங்க. இப்போ வந்து பேங்க்கு ஃபார்வர்ட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பேங்க்கில் லோன் சாங்ஷன் ஆகி அதுக்கப்புறம் EDP training வர்றதுலாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சப்சிடியை பொறுத்தவரை கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபார்வர்ட் ஆகும். ஸோ நீங்களும் வந்து கரெக்டாக தொழிலும் பண்ணணும், மீன் டைம் வந்து பேங்க்கும் சப்போர்ட் பண்ணணும். பேங்க் சப்போர்ட் பண்ணாமல் இந்த சப்சிடியை வந்து நம்ம அப்ளை பண்ண முடியாது. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, குடோன்ஸ் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக எங்களோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.